திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாகம்பட்டி, சேனன்கோட்டை, ஒட்டகநாகம்பட்டி, கருக்காம்பட்டி, குட்டம், காசிப்பாளையம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் கரூர் பாராளுமன்ற தொகுதி CONGRESS வேட்பாளர் ஜோதிமணி இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது நாகப்பட்டியில் உள்ள விநாயகர் மற்றும் காளியம்மன் கோவில்களில் வழிபாடு செய்தார். அதன் பின்னர் ஜோதிமணியை ஆதரித்து வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாகம்பட்டியில் தேர்தல் பரப்புரையை முடித்துவிட்டு ஜோதிமணி பிரச்சார வேனில் இறங்கி புறப்படச் சென்றார். அப்போது அவரை இடைமறித்த அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர், கடந்த தேர்தல் வாக்குறுதியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக கூறினீர்கள், ஆனால் எங்கள் பகுதியில் யாருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என கூறி வாக்குவாதம் செய்தார். அப்போது ஜோதிமணி அவருக்கு பதில் சொல்லாமல் வேகமாக காரில் ஏறினார். ஆனாலும் அந்த இளைஞர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஜோதிமணி காரில் இருந்து ஆவேசமாக இறங்கி வந்தார். அதன் பின்னர் அங்கிருந்த நிருபர்களை அழைத்து பேசினார். அப்போது இது போன்ற இளைஞர்கள் வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்கிறார்கள். கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை தற்போது MODI யின் அரசாங்கத்தில் நிலவுகிறது. இதுபோல் வேலை கேட்கும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நரேந்திர MODI யின் அரசு அகற்றப்பட வேண்டும். மத்தியில் ராகுல் காந்தி தலைமையான இந்தியா கூட்டணி அரசாங்கம் அமைய வேண்டும். நாங்கள் ஆட்சி காலத்தில் இருந்தபோது வேலை வாய்ப்பு இல்லை என்று இது போல ஒரு இளைஞர் கூட கேட்டிருக்க மாட்டார்கள். அதனால் வேலை வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மீண்டும் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று கூறிவிட்டு வேகமாக காரில் ஏறி சென்றார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்து MODI பிரதமரானால் ஆட்சி நடத்துவது தில்லியா அல்லது நாக்பூரா என்ற சந்தேகம் வந்துவிடும் என்று பதவியில் இருக்கிறவர் பிரதமரா அல்லது ஆர் எஸ் எஸ் தலைவரா என்றும் நினைக்கும் அளவுக்கு நிலைமை மோசமாகிவிடும் என்று முதலமைச்சர் MK.STALIN தெரிவித்துள்ளார். அரசியல் அமாவாசை எடப்பாடி பழனிசாமி வாய் சவடாலை எல்லாம் அடிமை கூட்டத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிடம் இருக்கும் தொகுதிகளையும் சேர்த்தே திமுக பறிக்கப் போவது உறுதி என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். சிதம்பரத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சிதம்பரம் தொகுதி வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் மற்றும் மயிலாடுதுறை தொகுதி CONGRESS வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா ஆகியோரை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் MK.STALIN, தமிழ் கலைகள் அனைத்திற்கும் தலைச்சிறந்த நகரம் சிதம்பரம் நகருக்கு வந்திருக்கிறேன். திராவிட இயக்கத்திற்கு ஆற்றல் மிக்க தீரர்களை உருவாக்கிய அண்ணாமலை பல்கலைக்கழகம் உள்ள தில்லை நகருக்கு வந்திருக்கிறேன். காவிரியும் கடலும் முத்தமிடும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கண்ட புகழ்மிக்க பூம்புகார் உள்ள மயிலாடுதுறைக்கு வந்திருக்கிறேன். சிதம்பரம் மயிலாடுதுறை தொகுதி வேட்பாளர்களுக்கு வாக்கு கேட்கும் இந்த மாபெரும் கூட்டத்தில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும் என் மாலை வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தலைவர் கலைஞரின் நெஞ்சுக்கினிய நண்பர், என் பாசமிகு சகோதரர், வெற்றி வேட்பாளர், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவில் பயின்று விசிக என்ற இயக்கமாக இன்று வளர்ந்திருக்கிறார். அவர் மட்டும் வளரவில்லை, இயக்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்கிறார். அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்களை, சகோதரர் திருமா அவர்களை மேஜர் ஜெனரல் என்று பாராட்டினார். நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் அவரின் குரல் தமிழ்நாட்டின் உரிமை குரல். மொழிக்கும் இனத்துக்கும் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஆபத்து என்றால் களத்திற்கு முதலில் வரும் சகோதரர் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். திருமாவை வெற்றி பெற வைக்க வேங்கையின் மைந்தன் எம் ஆர் கே PANNERSELVAM த்தையும் அரியலூர் அரிமா சிவசங்கரையும் இறக்கிவிட்டுள்ளேன். ஒரு சிறுத்தைகளாக இரண்டு சிங்கங்கள் களத்தில் இருக்கிறார்கள். அதே போல மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் CONGRESS கட்சி சார்பில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க உங்களை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வழக்கறிஞர் சுதா அவர்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் வாதாடுவதை பார்த்திருப்பீர்கள். மக்களுக்காகவும் இந்திய ஒற்றுமைக்காகவும் ஆணித்தரமான கருத்துக்களால் எதிரிகளை நிலைகுலைய செய்யும் ஆற்றல் பெற்றவர். அவரின் வாத திறமை நாடாளுமன்றத்திலும் ஒலிக்க வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு மயிலாடுதுறை தொகுதி மக்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தயாராகிவிட்டீர்களா? நீங்கள் மட்டுமல்ல, இந்த ஸ்டாலின் தூதுவர்களாக உங்கள் பகுதியில் இருக்கும் மக்களிடமும் இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் ஆதரவை திரட்ட வேண்டும். அதன் மூலம் சகோதரர் திருமா அவர்களையும் சகோதரி சுதா அவர்களையும் வெற்றி பெற வைக்க வேண்டும். இந்த தேர்தலில் நீங்கள் போடும் வாக்கு திருமா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல எம்பிக்களுக்கு மட்டுமல்ல, நாட்டு மக்கள் மேல் அன்பும் தமிழ்நாட்டு மேல் உண்மையான அக்கறையும் கொண்ட ஒருவர் பிரதமராக வர நீங்கள் வாக்களிக்க வேண்டும். சமூக நீதியை காக்கும் ஒரு பிரதமர் டெல்லியில் அமர வாக்களிக்க வேண்டும். சமூக நல்லிணக்கம், மதச்சார்பின்மை, ஏன் அரசியல் சட்டத்தை பாதுகாக்கும் ஒரு பிரதமர் நாட்டை ஆள வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது இருக்கும் பிரதமர் MODI க்கு சமூக நீதி மேல் அக்கறை இல்லை. மதச்சார்பின்மையை மருந்துக்கு கூட நினைப்பது இல்லை. சமத்துவத்திற்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட இந்தியாவை அவருக்கு பிடிக்கவில்லை. மொத்தத்தில் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை பகையாளி இந்தியாவாக மாற்ற நினைக்கும் ஒரு பிரதமர் நமக்கு தேவையில்லை. இந்த தேர்தல் மூலமாக இரண்டாம் விடுதலை போராட்ட வரலாற்றை எழுத நமக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்புதான் இந்தியா கூட்டணி. தமிழ்நாட்டில் வேரூன்றி உள்ள சமூக நீதி இந்தியா முழுவதும் பரவ உருவாகியுள்ள வாய்ப்புதான் இந்தியா கூட்டணி. சமூக நீதி நமக்கு சாதாரணமாக கிடைத்துவிடவில்லை. ஏராளமான தியாகங்கள் விளைந்துதான் சமூக நீதி. மாபெரும் தலைவர்கள் எல்லாம் உழைத்து நமக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சென்னை மாகாணத்தை ஆட்சி செய்த நீதி கட்சிதான் நம்முடைய மக்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கியது. இந்த இடஒதுக்கீட்டிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பேராபத்து வந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடே கொந்தளித்தது. பெருந்தலைவர் காமராஜர் பிரதமர் நேருவிடம் வலியுறுத்தினார். புரட்சியாளர் அம்பேத்கர் அதற்கான சட்ட திருத்தத்தை உருவாக்கி கொடுத்தார். இந்த தலைவர்களின் முயற்சியால் தான் சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கியுள்ள இதர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களின் கல்வி வேலைவாய்ப்பிற்காக மாநிலங்கள் செய்யும் எந்த சிறப்பு ஏற்பாடும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதுதான் என்ற அரசியல் சட்டம் அங்கீகாரம் கிடைத்தது. இது போன்ற தமிழ்நாட்டில் நாட்டிற்கே வழிகாட்டும் வகையில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் திராவிட திராவிட இயக்கம். தலைவர் கலைஞர் இப்போது இரண்டு மூன்று தலைமுறையாக தான் நம்முடைய வீட்டிலிருந்து இன்ஜினியர்கள், டாக்டர்கள் வருகிறார்கள். அத்தி பூத்தது போல சில ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் வர முடிகிறது. இதெல்லாம் பாஜகவின் கண்களை உறுத்துகிறது. இந்த வேலைக்கு இவர்கள் எல்லாம் இடஒதுக்கீட்டினால் வந்துவிட்டார்களோ என்று நினைக்கிறார்கள்.
எரியுதடி மாலா ஃபேன போடு என கதறுகிறார்கள். இடஒதுக்கீட்டை நம்மிடம் இருந்து தட்டி பறித்து நம்முடைய குழந்தைகள் படித்து வேலைக்கு செல்வதை கெடுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட பாஜகவுடன் தான் பாமக கூட்டணி வைத்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு வரை விமர்சித்து பேசியவர்கள் இப்போது சேர்ந்திருக்கிறார்கள். மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீரணிக்க முடியாமல் வேதனையுடன் தலைகுனிந்து நிற்கிறார்கள். பாஜக பாமக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆனால் நாங்கள் உருவாக்கி இருக்கும் இந்தியா கூட்டணி கொள்கை கூட்டணி. திமுகவும் சகோதரர் திருமாவும் பேசும் சமூக நீதி கோரிக்கையை ஏற்று CONGRESS கட்சி நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. சகோதரர் ராகுல் காந்தி என்னை என்ன அறிவித்திருக்கிறார்? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஒன்றியத்தால் இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது விழுக்காடு என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்பப்படும். எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இரண்டு மடங்கு ஆக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்பு என்னுடைய அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் வந்தது. அன்பு அண்ணன் ஸ்டாலினுக்கு என்று கடிதம் தொடங்கிய அந்த கடிதத்தில், நான் கணவரை பிரிந்து வாழ்கிறேன். சாலை ஓரத்தில் சிறியதாக ஒரு பழக்கடை போட்டு வியாபாரம் செய்து வாழ்க்கை நடத்துகிறேன். ஒரு குழந்தை இருக்கிறது. வீட்டு செலவுக்கு கஷ்டப்பட்ட நான் கடந்த சில மாதங்களாக தான் ஓரளவு நிம்மதியாக இருக்கிறேன். நீங்கள் கொடுக்கும் ஆயிரம் ரூபாய் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கிறது. விடியல் பயணம் பஸ்ஸில் இலவசமாக சென்று எங்களுடைய ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மகனை பள்ளியில் விடுகிறேன். அவனுக்கு காலை உணவும் நீங்கள் கொடுத்து வருகிறீர்கள். இதெல்லாம் பலருக்கும் சிறியதாக தெரியலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய உதவி. நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். நன்றி அண்ணா என்று எழுதியிருந்தார். இதை விட என்ன மகிழ்ச்சி வேண்டும் நமக்கு? உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய். இது போன்று தமிழ்நாடு முழுவதும் இதுவரைக்கும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் சகோதரிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மகளிர் மட்டுமல்ல, கிராமப்புற பொருளாதாரத்திலும் கலைஞர் மத மகளிர் உதவி உரிமை தொகை பெறும் புரட்சி செய்கிறது. முக்கியமாக பெரும் தலைவர் காமராஜர் தொடங்கிய மதிய உணவு திட்டம் போன்றே நம்முடைய குழந்தைகள் காலையில் வெறும் வயிற்றோடு பள்ளிக்கு வரக்கூடாது, அவர்கள் நலமாக இருந்தால்தான் நாடு நலமாக இருக்கும் என்று இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் நாள்தோறும் பதினாறு லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சாப்பிடுகிறார்கள். தமிழ்நாட்டு மாணவர்கள் திறன்மிக்க இளைஞர்களாக உருவாக வேண்டும். உலகம் முழுவதும் தமிழர்கள் அறிவாற்றலால் வெல்ல வேண்டும் என நாங்கள் உருவாக்கி இருக்கும் நான் முதல்வன் திட்டத்தால் இருபத்தி எட்டு லட்சம் இளைஞர்கள் இதுவரைக்கும் பயனடைந்திருக்கிறார்கள். மகளிர் படிக்க செல்ல வேண்டுமா, வேலைக்கு செல்ல வேண்டுமா, உறவினர்களை சந்திக்க செல்ல வேண்டுமா, பேருந்தில் கட்டணம் கிடையாது. அதுதான் நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி முறை மகளிர் பயணங்கள் மேற்கொண்ட விடியல் பயணம் திட்டம். பெண் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு செல்கிறார்களா, மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம். வேலைக்காக வெளியூரில் இருக்கும் பெண்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கு தோழி விடுதி திட்டம். மாணவர்களுக்கும் ஆயிரம் வழங்கப் போகும் தமிழ் புதல்வன் திட்டம்.
விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் மின் இணைப்புகள் நம்முடைய திட்டங்கள் பயனளிக்கும் முறையே சென்று சேருவதை உறுதி செய்ய சமீபத்தில் தொடங்கிய நீங்கள் நலமா திட்டம். இப்படியான நம்முடைய திராவிட மாடல் திட்டங்களை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த நமக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்புதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் களம். ஆனால் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடக்கிறது என்பதையே மறந்துவிட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பேசுவது போன்று பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. MODI யை பற்றி பேசுவதை தவிர்க்க, MODI மேல் தனக்கு இருக்கும் பயத்தை மறைக்க இன்னும் இருபத்தி நாலு அமாவாசை தான் இருக்கிறது பாருங்கள் என்று ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறார். தினமும் காலையில் எழுந்ததும் இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு எத்தனை அமாவாசை இருக்கிறது என்று கணக்கு போட்டுக் கொண்டு இருக்கும் அரசியல் அமாவாசை தான் எடப்பாடி பழனிசாமி. தன்னை சுற்றியிருந்த அத்தனை பேரையும் முதுகில் குத்திய அரசியல் அமாவாசை எடப்பாடி பழனிசாமி அவர்களே, சட்டமன்ற தேர்தல் மட்டும் வரட்டும், அதிமுகவிடம் இருக்கும் தொகுதிகளையும் சேர்த்தே திமுக பறிக்கும், இது உறுதி. இதை ஆணவத்தில் சொல்லவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் செய்த செய்ய போகும் நன்மைகள் மேல் நம்பிக்கை வைத்து சொல்கிறேன். மக்களை விட எனக்கு வேறு துணை கிடையாது என்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். எனவே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கும் தேர்தலில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, அதற்கு துணை போகும் பாமக, தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக ஆகிய துரோக கட்சிகளை ஒரு சேர வீழ்த்துங்கள். அதற்கு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் எனது பாசமிகு சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலும், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் CONGRESS கட்சி சார்பில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்திலும் உங்களது வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அளிக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே என்று ஸ்டாலின் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.